உங்ககிட்ட ஜிஎஸ்டி ஆகவும் டாக்ஸ் ஆகவும் கட்டின வரி பணத்தை தான் ஒன்றிய அரசு நமக்கு கொடுக்க மறுக்குது இதைத்தான் நான் சொன்னேன் நமக்கு இந்த ஆண்டு மொத்தமே தொள்ளாயிரம் கோடி தான் ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் பண்ணு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆனால் மத்திய பிரதேச மாநிலம் மூவாயிரம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டி கட்டியிருக்கிறாங்க நம்ம கட்டது பத்தாயிரம் கோடி ரூபாய் மத்திய பிரதேசம் கட்டது மூவாயிரம் கோடி ரூபாய் ஆனால் மத்திய பிரதேசத்துக்கு எவ்வளோ தெரியுமா நிவாரண நிதி ஆயிரம் கோடி ரூபாய் ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க அதே போல கடந்த ஒன்பது ஆண்டுகளில் தமிழ்நாடு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் ஒன்றிய அரசுக்கு வரி கட்டி கொடுத்துருக்கு நம்ம கட்டியிருக்கிறோம் ஐந்து லட்சம் கோடி ரூபாய் ஒன்றிய அரசுக்கு வரி கொடுத்துள்ளது ஆனால் நமக்கு திருப்பி கிடைத்தது வெறும் இரண்டு லட்சம் கோடி ரூபாய் ஆனால் உத்தரப்பிரதேச மாநிலம் செலுத்த வரி அவங்க ஒன்றிய அரசு கட்டின வரி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் ஆனால் அவங்களுக்கு திருப்பி வரி பகிர்வாங்க ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் கொடுத்திருக்குது ஒன்றிய அரசு தான் நான் கேட்டேன் நாங்க என்ன உங்க அப்பா வீட்டு காசை கேட்டோம் அப்படின்னு நேற்று மரியாதைக்குரிய ஒன்றிய கூப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் எனக்கு பாடம் எடுத்துருக்கிறாங்க மரியாதையாக பேசுங்க உதயநிதிக்கு மரியாதை சுத்தமா தெரியல அப்படின்னு நான் சொன்னேன் நான் மரியாதையாகவே கேட்குறேன் மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்களே மரியாதைக்குரிய உங்க அப்பானுடைய உங்க அப்பா வீட்டு காசு நான் கேட்கல எங்களுடைய தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அவங்களுக்காக நிவாரணத் தொகையை நான் கொடுக்கணும் நம்முடைய அரசு கொடுத்தாக வேண்டும் தான் நிவாரணத் தொகையை தயவு செய்து மரியாதையாக கொடுங்கன்னு மரியாதையாக தான் கேட்டேன் இந்த ரெண்டு வெள்ளம் சென்னை வெள்ளம் தென் மாவட்ட வெள்ளம் ரெண்டுத்துக்கு சேர்த்து நம்ம கேட்டது இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசால் கேட்கப்பட்டுள்ளது எவ்வளோ கேட்டிருக்கோம் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் ஆனால் இதுவரை ஒன்றிய அரசு எவ்வளோ தெரியுமா கொடுத்துருக்குறாங்க ஒரு ஒரு ரூபா கூட கொடுக்கல அவங்க கொடுத்தேன்னு சொல்கிறது நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் சென்ற வருடத்திற்கு அது பேரிடர் வருதோ இல்லையோ ஒரு மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுத்துட்டு நாங்க எல்லாத்தையும் கொடுத்துட்டோம் இந்த கொடுத்திருக்கக்கூடிய ஆறாயிரமும் எங்களோட காசு அப்படின்னு மக்கள்கிட்ட குரு விட்டுட்டு இருக்கிறாங்க இதே மேடையில் சென்ற வருடம் நான் பேசிய பேச்சு ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாச்சு நான் பேசுறேன் ஆமா நான் கிறிஸ்தவன் என்று சொல்லி கொள்வதில் பெருமை கொள்கின்றேன் நான் படித்தது டான்பாஸ்கர் கல்லூரியில் பள்ளியில் அதன் பிறகு படித்தது லயலா கல்லூரியில் என்று நான் மீண்டும் சொல்கின்றேன் நான் ஒரு கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் என்று சொல்லி கொள்வதில் நான் பெருமை கொள்கின்றேன் அதோடு நான் குப்பாட்டி கொள்ளப் போவதில்லை இந்த முறை நீங்கள் என்னை கிறிஸ்தவன் என்று அழைத்தால் நான் கிறிஸ்தவன் நீங்கள் என்னை இந்து என்று அழைத்தால் நான் இந்து நீங்கள் என்னை முஸ்லீம் என்று அழைத்தால் நான் முஸ்லீம் எனக்கென்று எந்தவித ஒரு ஜாதியோ மதமோ கிடையாது பிறப்பால் அனைவரும் சமம் என்பதை நான் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருப்பேன் எங்களுடைய தலைவர்கள் தந்தை பெரியார் பேரங்கர் அண்ணா எங்களுடைய முத்தமிழங்கி டாக்டர் கலைஞர் எங்களுடைய தலைவர் முதலமைச்சர் எங்களுக்கு இதைத்தான் சொல்லிக் கொடுத்திருக்கிறார் அதை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பேன் நான் பேசுவதை நீங்களும் ஒற்றுக்கொள்வீர்கள் அதோடு நீங்களும் உடன்படுவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது அடுத்த பேசும் பேசும்போது சொன்னார் பள்ளியில் படித்தேன் அப்படின்னு படித்தேன்னு சொல்ல முடியாது போனேன் சுமாரான மாணவன் தான் சுமாராக படிக்கக்கூடிய மாணவன் தான் மாதிரி கிளாஸுக்கு வெளியிலும் இருந்திருக்கிறேன் எங்க கண்டிப்பான பள்ளி அது நிறைய முறை அம்மாவை கூட்டிட்டு வந்தாங்க எங்கள் அம்மாவையும் நான் பல முறை கூட்டிகிட்டு போயிருக்கேன் நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து படித்த பள்ளினா அது பாஸ்கோ தான் அதன் பிறகு படிச்சது லா கல்லூரியில் என் கூட டான் பாஸ்கோ பள்ளியில கூட படித்தவர் இப்போ லைலா கல்லூரியில பிரின்சிபலா இருக்கிற இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார் அண்ணன் சேகர்பாபு நான் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றி வாழ்த்துக்கள் சில விஷயங்களை கணக்கு பண்ணி எண்ணி சொல்லலாம் ஆனால் அண்ணன் சேகர்பாபு நன் அவர்கள் நடத்துகின்ற நிகழ்ச்சிகள் குறிப்பாக நான் இந்த மாவட்டத்தில் இந்த தொகுதியில் வந்து கலந்து கொள்கின்ற நிகழ்ச்சியில் என்னவே முடியாது அவ்வளவு நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள் பெருமையாக சொல்வார் நீங்கள் சேகர்பாபு அல்ல செயல்பாபு என்று அதை தொடர்ந்து நிரூபித்து காட்டுவர் தான் நம்முடைய அண்ணன் சேகர்பாபு அவர்கள் நானும் பல முறை அவரை சொல்லியிருக்கிறேன் தலைவர் வந்து நீங்கள் செயல்பாபுன்னு சொல்கிறாரு நான் சொல்கிறேன் நீங்கள் செயல்பாபு மட்டுமல்ல சூப்பர் செயல்பாபு என்று பல முறை பாராட்டி இருக்கிறேன் பலமுறை அவரடத்துல நான் நிகழ்ச்சியாகவே கேட்டிருக்கிறேன் செய்து உண்மையை சொல்லுங்க நீங்கள் ஒருத்தர் தானா இல்லை உங்களை போலவே உருவ ஒற்றுமை உள்ள உங்களுக்கு ஒரு அண்ணனோ தம்பியோ இருக்காரா எனக்கு சந்தேகம் இருக்கின்றது ஏனென்றால் அவ்வளவு உழைப்பு இந்த மாவட்டத்துக்கு மட்டுமல்ல சென்னையில எந்த இடத்துல என்ன பாதிப்புனாலும் என்ன தேவைனாலும் அங்கே போய் முதல் நாளாக நிக்கிறவர் நம்முடைய தலைவர் அவருடைய தளபதி தான் நம்முடைய அண்ணன் சேகர் பாபா நகரு தான் என்னை நான் சேப்பாக்கம் திருவிழக்கேனி தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் நான் அங்கேயே நிறைய நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வேன் இந்த நிகழ்ச்சி இது கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு இருபத்தி தேதி நடக்க நடந்திருக்க வேண்டிய நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும் எப்படி சென்னையில் ஒரு மிகப்பெரிய வெள்ளம் வரலாறுக்கு காணாத வெள்ளம் மழை பேரிடர் ஒரே நாளில் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு சென்டிமீட்டர் மழை பெஞ்சுது உங்களுடைய வீடுகள்லாம் கண்டிப்பாக மழையில் தண்ணியில் மூழ்கியிருக்கும் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஒரு நாள் தான் இருந்தீங்க எங்கள் மேலே ஆனால் நாங்கள் யாரும் வீட்டுக்குள்ளே போய் ஒழிஞ்சிக்கல நானாக இருக்கட்டும் நம்முடைய முதலமைச்சராக இருக்கட்டும் அண்ணன் செயர்வாபாராக இருக்கட்டும் அண்ணன் கவியாக இருக்கட்டும் சகோதரி மேயர் இப்படிப்பட்ட ஒரு மேயர் நாங்களாம் நான் ஒரு நா நான்கு ஐந்து நாட்கள் வீட்டுக்கு கூட போகவே இல்லை ஏன்னா எங்கள் வீட்லேயும் தண்ணி நின்றுச்சு உங்கள் வீட்டில் மட்டும் தண்ணி நிற்கலை ஆனால் யாரும் வீட்டுக்குள்ளே போய் ஒழிஞ்சிக்காமல் மக்களோடு மக்களாக நின்று அந்த நிவாரணப் பணிகளை மேற்கொண்டோம் இதுதான் திமுகவுக்கும் மற்ற இயக்குனருக்குமான அந்த வித்தியாசம் அவங்கெல்லாம் வருவாங்க தேர்தல் நேரத்தில் வருவாங்க ஆனால் மக்களுக்கு ஒன்றுனா களத்தில் நிற்கிறது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க தான் அதை நீங்கள் ஒன்று இருப்பீங்க அந்த உரிமையோடு தான் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுக்கு தைரியமாக தெம்பாக இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன் தலைவர் அவர்கள் உடனே அறிவித்தாங்க நிவாரணத்த ஒரு ஒரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் நிவாரணத்தை அறிவித்தாங்க இந்த நிகழ்ச்சி இருபத்தி ஒன்றாம் தேதி நடக்க வேண்டிய நிகழ்ச்சி நான் அப்பொழுது சேலத்தில் இருந்தேன் கழகத்துடைய இளைஞரணி மாநாடு நடக்கிற இருந்தது அப்பொழுது இருந்தது அதையும் தள்ளி வச்சிட்டோம் அதை பார்வையிடுவதற்காக போயிருந்தேன் இப்போ தொலைக்காட்சியில் வந்து செய்திகள் வருது இந்த மாதிரி தூத்துக்குடியிலும் நெல்லையிலும் தென் மாவட்டங்களெலாம் மிக கனமழை அப்படின்னு தலைவர் உடனே என்னை தொலைபேசியில் ஆயிடுச்சு நீ சென்னைக்கு வராத உடனே தூத்துக்குடிக்கு போ அப்படின்னு அங்கே போய் அந்த பணிகளை நிவாரண நிவாரணப் எல்லாம் மேற்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காகத்தான் நேற்று நள்ளிரவு நேற்று மாலை சென்னைக்கு வந்தேன் என்று உங்களை எல்லாம் சந்தித்து விட்டு மீண்டும் நாளை திருப்பி தூத்துக்குடிக்கு தான் போ போனேன் அந்த அளவுக்கு மக்கள் பணியில் எங்களை எல்லாம் ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறோம் சேப்பாக்கம் திருவள்ளிக்கையின் சட்டமன்ற உறுப்பினர் நான் பல நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வேன் அங்கே இந்த ஊமையோடு கூப்பிடுபோது அங்கே நிறைய பேர் என்ன செல்லம் என்ன கூப்பிடுவாங்கன்னா சேப்பாக்கத்தின் செல்லப்பிள்ளை அப்படின்னு கூப்பிடுவாங்க நான் சேப்பாக்கத்துக்கு செல்லப்பிள்ளைனாலும் இந்த துறைமுகத்திற்கு நான் வளர்ப்பு பிள்ளை ஏன் வளர்ப்பு பிள்ளைன்னா சொல்கிறேன்னா எங்களுக்கெல்லாம் அந்த ட்ரைனிங் கொடுத்து வளர்க்கிறது யாருன்னா எங்களுடைய அண்ணன் தான் எப்படியெல்லாம் நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும் எப்படியெல்லாம் நலத்திட்ட உதவிகள் கொடுக்க வேண்டும் எப்படி மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்று எங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பவர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்கள் தான் தான் நான் சொன்னேன் என்கிட்ட நிறைய பேர் கிண்டெல்லாம் சொல்லுவாங்க நாங்கள் வேற தொகுதியில் இருக்கிறோம் நாங்கள் எல்லாம் ஆசைப்படுறோம் நாங்கள்லாம் சேப்பாக்க திருவள்ளி தொகுதிக்கு வந்துடுறோம் ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு நிறைய நிகழ்ச்சிகள் நடத்துறீங்க நிறைய நலத்திட்ட உதவிகள் நடத்துறீங்கன்னு ஆனால் எனக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கும்போது நான் சேப்பாக்க திருவள்ளிக்கண்ணிலிருந்து துறைமுகத்துக்கு வந்துடலாமா அந்த அளவுக்கு அண்ணன் செயகர்பாபு அவர்கள் தொடர்ந்து அத்தனை நிகழ்ச்சிகளை ஒன்றுக்கு ஒரு நிகழ்ச்சி இன்னொன்று நிகழ்ச்சி சலைத்ததல்ல ஒரு ஒரு நிகழ்ச்சியும் அடுத்து அதை விட சிறப்பான நிகழ்ச்சியாக மக்களுக்கு நல்லது செய்கின்ற நிகழ்ச்சியாக தொடர்ந்து நடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் எனவே இந்த நேரத்தில் அண்ணன் செயகர்பாபன் சொன்னது போல நான் பேசுகின்ற ஒவ்வொரு விஷயம் வெடிகுண்டு போல வெடிச்சுட்டு அப்படின்னு சொன்னார் சென்னையில் இவ்வளோ பெரிய வெள்ளம் நம்முடைய தலைவர் அவர்கள் ஒன்றிய அரசு கிட்ட நிதி கேட்கிறார் மக்களுக்கு நாங்கள் நிவாரணம் கொடுக்க வேண்டும் நிவாரண நிதி கொடுக்க வேண்டும் இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் சாலைகளிட வேண்டும் பாதிப்புகளை எல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று தலைவர் முதலமைச்சராக ஒன்றிய அரசுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கின்றார் உடனே ஒன்றிய நிதியமைச்சர் ஒரு வார்த்தை சொல்கின்றார் நீங்கள் நிதி கேட்டால் உடனே நாங்கள் கொடுக்கறதுக்கு நாங்கள் ஏடிஎம் மிஷினா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறார் இதை வந்து பத்திரிகையாளர் நண்பர்கள் என்கிட்ட வந்து கேட்டாங்க இப்படி சொல்கிறாங்களே என்ன ஒன்றிய அரசாங்க ஏடிஎம் மிஷினா அப்படின்னு அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க அதற்கு நான் சொன்ன பதில் தான் நாங்கள் என்ன உங்கள் அப்பாங்கட்டு காசையை கேட்டோம் எங்களுடைய தமிழ்நாட்டு மக்கள் கட்டின வரி பணம் நீங்கள் கட்டின வரி பணம் டேக்ஸு உங்கள் கிட்ட ஜிஎஸ்டி ஆகவும் டேக்ஸாகவும் கட்டின வரி பணத்தை தான் ஒன்றிய அரசு நமக்கு கொடுக்க மறுக்குது இதைத்தான் நான் சொன்னேன் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டை மட்டும் எப்படி ஒரு மாற்றாந்தை மனப்பான்மையோடு பாதுக்குதுன்னு நிதி ஒதுக்கீடு என்று வரும்பொழுது ஒன்றிய அரசு எப்பொழுதுமே தமிழ்நாட்டை வஞ்சித்து கொண்டுதான் இருக்கிறது இன்று நேற்றால் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை தமிழ்நாட்டில் ஏற்பட்ட இயற்கை பேரிடர்கள் இந்த மாதிரி புயல் வெள்ளம் பெருமழை வரும்போதெல்லாம் தமிழ்நாடு அரசு இதுவரை கேட்டது

சென்னை உள்ளிட்ட இந்த அதிகனமழை பாதிப்பை தொடர்ந்து தற்காலிக நிவாரண நிதியாக நாம் கேட்டிருப்பொழுது ஏழாயிரத்தி ஏழாயிரம் கோடியும் நிரந்தர நிவாரண தொகையாக பன்னிரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபது கோடியும் நம்முடைய அரசு கேட்டது அதேபோல் திருநெல்வேலி தூத்துக்குடி கன்னியாகுமரி தென்காசி மாவட்டங்களில் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு நிவாரண நிதியாக அவசர நிதியாக இரண்டாயிரம் கோடி ரூபாய் தர வேண்டும் என்று முதலமைச்சர்கள் ஒன்றிய பிரதமரை சந்தித்து கோரியுள்ளார்கள் ஆக மொத்தம் நம்ம கேட்டிருக்கிறது இந்த ரெண்டு வெல்லம் சென்னை வெல்லம் தென் மாவட்ட வெள்ளம் ரெண்டுத்துக்கு சேர்த்து நம்ம கேட்டது இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசால் கேட்கப்பட்டுள்ளது எவ்வளோ கேட்டிருக்கோம் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் ஆனால் இதுவரை ஒன்றிய அரசு எவ்வளோ தெரியுமா கொடுத்துருக்குறாங்க ஒரு ரூபா கூட கொடுக்கல அவங்க கொடுத்தேன்னு சொல்கிற நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் சென்ற வருடத்திற்கு அது பேரிடர் வருதோ இல்லையோ ஒரு மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுத்துட்டு நாங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டோம் இந்த கொடுத்துருக்கக்கூடிய ஆறாயிரமும் எங்களோட காசு அப்படின்னு மக்கள்கிட்ட குருடா விட்டுட்டு இதே குஜராத் மாநிலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒரு புயல் அடிக்குது மறுநாளே ஒன்றிய பிரதமர் அவருடைய மாநிலம்ல போய் அந்த மாநில அரசுக்கு புயல் அடித்த அடுத்த நாள் கொடுத்த அறிவிச்ச கொடுத்த நிவாரண தொகை தெரியுமா ஆயிரம் கோடி ரூபாய் மேலும் பிரதமர் நிவாரண நிதியிலிருந்து உயிரிழந்தவர்களுக்கு தனியாக இரண்டு லட்சம் ரூபாய் பிரதமர் வழங்கியிருக்கிறார் ஆனால் தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது தமிழ்நாடு கேட்ட நிதியையும் அவர்கள் வரவில்லை தமிழ்நாட்டு மக்கள் பக்கம் அவர்கள் எட்டி கூட பார்க்கவில்லை ஆனால் பேரளவில் பேரிடர் பாதிப்பு பாதிப்புகளை சந்திக்காத மக்கள் தொகையில் தமிழ்நாட்டை விட குறைந்த எண்ணிக்கை கொண்ட குஜராத்திற்கு இதுவரை ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டில் எட்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு கொடுக்கப்பட்டுள்ளது ஒன்றிய அரசுக்கு கவனமாக கவனிங்க ஒன்றிய அரசுக்கு நாம ஒரு ரூபா வரி கொடுத்தா நமக்கு அவங்க திருப்பி கொடுக்கறது எவ்வளோ தெரியுமா வெறும் இருபத்தி ஒன்பது பைசா இந்த நவம்பர் மாதத்தில் மட்டும் பத்தாயிரம் கோடியே ஜிஎஸ்டியாக தமிழ்நாடு செலுத்தி இருக்கிறது நாம கொடுத்துருக்கிறோம் ஒன்றிய அரசுக்கு நவம்பர் மாதம் மட்டும் பத்தாயிரம் கோடி ரூபாய் நீங்கள் கட்டி இருக்கிறீங்க ஜிஎஸ்டியா நமக்கு இந்த ஆண்டு மொத்தமே தொள்ளாயிரம் கோடி தான் ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் பண்ணு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆனால் மத்திய பிரதேச மாநிலம் மூவாயிரம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டி கட்டிருக்கிறாங்க நம்ம கட்டுறது பத்தாயிரம் கோடி ரூபாய் மத்திய பிரதேசம் கட்டினது மூவாயிரம் கோடி ரூபாய் ஆனால் மத்திய பிரதேசத்துக்கு எவ்வளோ தெரியுமா நி நிவாரண நிதி ஆயிரம் கோடி ரூபாய் ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க அதே போல் கடந்த ஒம்பது ஆண்டுகளில் தமிழ்நாடு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் ஒன்றிய அரசுக்கு வரி கட்டி கொடுத்துருக்குது நம்ம கட்டியிருக்கிறோம் ஐந்து லட்சம் கோடி ரூபாய் ஒன்றிய அரசுக்கு வரி கொடுத்துள்ளது ஆனால் நமக்கு திருப்பி கிடைத்தது வெறும் ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் ஆனால் உத்தரப்பிரதேச மாநிலம் செலுத்த வரி அவங்க ஒன்றிய அரசு கட்டின வரி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் ஆனால் அவங்களுக்கு திருப்பி வரி பகிர்வாங்க ஒம்பது லட்சம் கோடி ரூபாய் கொடு கொடுத்துருக்குது ஒன்றிய அரசு இது மட்டும் இல்லை இதைத்தான் நான் கேட்டேன் நாங்கள் என்ன உங்கள் அப்பா வீட்டுக்காசையை கேட்டோம் அப்படின்னு நேற்று மரியாதைக்குரிய ஒன்றிய அமைச்சர் அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் எனக்கு பாடம் எடுத்துருக்குறாங்க மரியாதையாக பேசுங்க உதயநிதிக்கு மரியாதை சுத்தமாக தெரியல அப்படின்னு நான் சொன்னேன் நான் மரியாதையாகவே கேட்குறேன் மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்களே மரியாதைக்குரிய உங்கள் அப்பானுடைய வீட்டு உங்கள் அப்பா வீட்டு காசை நான் கேட்கல எங்களுடைய தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அவங்களுக்கான நிவாரணத் தொகையை நான் கொடுக்கணும் நம்முடைய அரசு கொடுத்தாக வேண்டும் அதனால்தான் நிவாரணத் தொகையை செய்து மரியாதையாக கொடுங்கன்னு மரியாதையாக தான் கேட்டேன் அதையேத்தான் இங்கே மீண்டும் நான் வலியுறுத்தி கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் இதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருங்க உங்களுக்கு எந்த நேரத்தில் எந்த முடிவு எடுக்கணுங்கிறது உங்களுக்கு நன்காக தெரியும் அதற்கான ஒரு வாய்ப்பு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது அதில் ஒரு சரியான வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி நல்ல தீர்ப்பை அளிப்பீங்க என்று நான் கூறிக்கொண்டு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய கிறிஸ்மஸ் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்